அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் MAWS மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா MAWSல டிப்ளமோ லெவல் போஸ்டிங்கான COUNSELLING போய்கிட்டு இருக்குது. உங்கள் அனைவருக்கும் தெரியும். 29ஆம் தேதி வரைக்கும் நேற்றோட COUNSELLING முடிஞ்சிருச்சு. ஆனால் நேற்று நடந்த ஒரு மிக முக்கியமான ஒரு மாற்றம் என்னென்னா, MAWSல அது COUNSELLING போனவங்களுக்கு தெரியும். அதாவது டிப்ளமோ லெவல் போஸ்டிங்காக தேர்வு செய்யப்பட்டவங்களுக்கான கலந்தாய்வு இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு. எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு கவுன்சிலிங்கில் ஃபில்லப் ஆகாத வேக்கன்சியை தான் COUNSELLING 2வில் ஃபில்லப் பண்ணுவாங்க. COUNSELLING 1லேயே எந்த ஒரு போஸ்டிங் ஃபில்லப் ஆகாமல் இருக்குது அப்படின்னா, அது என்ன பிரிவில் வேக்கன்ட் ஃபில்லப் ஆகாமல் இருக்கோ அந்த பிரிவுடைய போஸ்டிங்கை அப்படியே COUNSELLING 2வில் அதை வேறு பிரிவுக்கு கன்வெர்ட் பண்ணி தான் ஃபில்லப் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளாக வந்து இப்போ இந்த டிப்ளமோ லெவல் கவுன்சிலிங்கில் SCA woman PSTMல தான் அதிகமான வேக்கண்ட்டு ஃபில்லப் ஆகாமல் இருக்குது. SCA உமனில் ஆட்கள் இருந்தாலும், தேவையான ஆட்கள் இருந்தும், ஆனால் SCA woman PSTM இருக்கிறனால அவங்களால இந்த போஸ்டிங் எடுக்க முடியாமல் இருந்துச்சு. அப்போ இது என்ன ஆகும்னா, COUNSELLING 2வில் தான் இது வந்து உமன் PSTMங்கிறது உமன் கன்வெர்ட் ஆகி அவங்க எடுப்பாங்க. இதுதான் வந்து நார்மலாக பண்ணக்கூடிய ப்ரொசீஜர். இப்போ நேற்று சனிக்கிழமைங்களா, முந்தானத்து நேற்று வெள்ளிக்கிழமையே இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை COUNSELLING போனவங்களையேவும் SCA woman PSTMல உள்ள வேக்கன்சி SCA woman COUNSELLING போயிருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து அந்த போஸ்டிங் செலக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு நமக்கு வந்து நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணிட்டு நம்மகிட்ட இன்ஃபார்ம் பண்ணாங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அது எப்படி அது இன்னும் கன்ஃபார்ம் ஆனது அப்படின்னா நேற்று தான் வெள்ளிக்கிழமை லாஸ்ட் டே வந்து கவுன்சிலிங்கில் வந்து இந்த மாதிரி இது பண்ணிட்டாங்க, போஸ்டிங் வந்து SCA woman PSTM வேக்கண்ட்டை SCA உமனே செலக்ட் பண்ணிட்டாங்கன்னு சொன்னாங்க. நம்ம வெயிட் பண்ணுங்க, நான் இன்னும் கன்ஃபார்ம் ஆகட்டும் அப்படின்னு சொல்லும்போது நேற்று கவுன்சிலிங்கில் கடைசி நாள் COUNSELLING யாரெல்லாம் போனாங்களோ SCA உமனில் அவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா SCA உமனில் போனவங்களுக்கு SCA woman PSTMல உள்ள JE, DA, அப்புறம் ஒர்க் இன்ஸ்பெக்டர் போஸ்ட் எல்லாமே செலக்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றமா அப்படின்னா ஒரு நல்ல மாற்றம் தான். ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் யாரெல்லாம் கவுன்சிலிங்கில் போய் நோ வேக்கன்சின்னு திரும்ப வந்து திரும்ப அவங்களே COUNSELLING 2 போய் செலக்ட் பண்ணுவாங்க. அப்போ அவங்க ஒரு 2 முறை COUNSELLING போகிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு COUNSELLING போகணும், அங்கே வேக்கன்சி இருக்காதுன்னு தெரிஞ்சே போகிற மாதிரி இருக்கும். நோ வேக்கன்சி எடுப்பாங்க, திரும்ப வந்துடுவாங்க. அப்புறம் திரும்ப அடுத்த COUNSELLING round 2க்கு போவாங்க, அப்போ செலக்ட் பண்ணுவாங்க. இப்போ நேற்று இவங்க பண்ண ஒரு நல்ல மாற்றம் என்ன அப்படின்னா, MAWS பண்ணது அந்த எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்மில் இனி ஆளே இல்லை அப்படின்னு தெரிஞ்ச பிறகு எஸ்சிஏ உமனில் கவுன்சிலிங்க்கு வரும்போது அவங்களில் பெரும்பாலான பேருக்கு அவங்க போஸ்டிங்கை வந்து எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்மில் உள்ள வேக்கன்சியை எஸ்சிஏ உமன் COUNSELLING போனாங்க இல்லையா, அவங்க கூட செலக்ட் பண்ண அலோவ் பண்ணிட்டாங்க. அதனால நேற்று லாஸ்ட் நாளில் இப்போ மேக்ஸிமம் அந்த எஸ்சிஏ உமனில் போன மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கேண்டிடேட்டுக்கு போஸ்டிங் வாங்கிட்டாங்க. டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டு, ஜேஇ, அப்புறம் ஒர்க் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டு. இதில் என்ன அப்படின்னா, நிறைய பேர் நாளைக்கு தான் லாஸ்ட் COUNSELLING, நம்ம போவேணாம்னு வச்சுருந்தவங்களாம் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், உங்களுக்கு தெரியும், முந்தா நேற்று வீடியோ போட்டிருந்தோம், அனைவரும் COUNSELLING கண்டிப்பாக போகணும்னு சொல்லி. அதை பார்த்துட்டு நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி, சார் நான் வந்து இந்த COUNSELLING போவா சார், எனக்கு போனாலும் கிடைக்காது, நான் எஸ்சிஏ உமனில் இருக்கேன், ஆனால் எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்மில் தான் வேக்கண்ட் இருக்குது, நான் போனாலும் கிடைக்காது, நான் COUNSELLING 2 போய் அட்டன் பண்ணலாமான்னாங்க. அப்போ நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம், உங்களுக்கு கிடைக்காட்டியும் கூட நீங்கள் கண்டிப்பாக COUNSELLING போய் அட்டன் பண்ணுங்கள், அப்புறம் வந்து நோ வேக்கன்சின்னு கொடுப்பாங்க, அப்புறம் நீங்கள் நோ வேக்கன்சின்னு கொடுத்தா உங்கள் COUNSELLING 2ல் கூப்பிட்டு போஸ்டிங் போடுவாங்க, அப்படி நீங்கள் இன்றைக்கி போகலைன்னா உங்களை ஆப்சண்ட்டுன்னு வச்சு COUNSELLING கூப்பிட மாட்டாங்க அப்படின்னு நான் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். அதுதான் என்ன பண்ணாங்க, நிறைய பேர் COUNSELLING போயிருந்தாங்க. போய் அவங்களுக்கு என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம் ஆச்சுன்னா, ஒரு சர்ப்ரைஸாக என்ன நடந்துச்சு அப்படின்னா, அவங்கெல்லாம் கவுன்சிலிங்கில் போயிட்டு எனக்கு வந்து என்ன நேற்று ஈவினிங் அவங்க எல்லோரும் ஃபோன் பண்ணும்போது அவங்க சொன்ன ஒரே வார்த்தை, சார் நாங்கள் வந்து எஸ்சிஏ உமன், எங்களுக்கு வேக்கண்ட்டே இல்லை, நாங்கள் COUNSELLING போய் அட்டன் பண்ணலாம்னு தான் போனோம், ஏன்னா நீங்கள் வீடியோ போட்டிருந்தீங்க இல்லையா நோ வேக்கன்சின்னு கொடுப்பாங்க, அப்போ தான் COUNSELLING 2ல் கூப்பிடுவாங்கன்னு. ஆனால் எங்களுக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா அங்கே நடந்தது எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்மில் உள்ள வேக்கண்ட்டை எங்களையே நீங்களே எடுங்கன்னு சொல்லிட்டாங்க சார். அதனால நாங்கள் வந்து டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டு, ஜேஇ இந்த மாதிரி செலக்ட் பண்ணிட்டோம், எனக்கு வந்து ஒர்க் இன்ஸ்பெக்டர் இருந்துச்சு நான் எடுத்தேன் அப்படின்னாங்க. அப்போ நான் ஒரு வேளை போகாமல் வந்திருந்தால் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காம போயிருக்கும் அப்படின்னாங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கவுன்சிலிங்கில் எப்படி வேணால் மாறலாம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் ஒரு வேக்கன்சி ஃபில்லப் ஆகலைன்னா தான் அதை COUNSELLING 2ல் ஃபில்லப் பண்ணுவாங்க. அது ஒரு மாற்றம். இப்போ இது இவங்க பண்ணது ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன் அப்படின்னா வேக்கன்சி எதுவுமே காலியாக வேக்கன்சி இருக்குது, ஆனால் அந்த வேக்கன்சியில் உள்ளவங்களை எடுக்க அந்த பிரிவில் ஆட்கள் இல்லைங்கும் போது அவங்க என்ன பண்ணுறாங்க, இது திரும்ப இவங்க தான் திரும்பியும் அடுத்த COUNSELLING வருவாங்க. ஸோ நம்ம இப்போயே இவங்களை செலக்ட் பண்ணிட்டா அவங்க ஒரு யூஸ்ஃபுல்லாக சொல்லி அவங்க எடுக்க விட்டாங்க. அதனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா மேக்ஸிமம் எல்லோரும் நேற்று லாஸ்ட் நாள் COUNSELLING போன எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், எல்லாருமே சில போஸ்ட் என்ன பண்ணிட்டாங்க, செலக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்கள். அதனால் நம்ம வந்து நம்ம சேனலில் சொல்லக்கூடிய தகவல்களை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு அது மிகப்பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து என்ன ரியாலிட்டியோ, என்ன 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 நடக்குதோ நம்ம அதை தான் சொல்கிறோம். நம்ம வந்து திரிச்சு உண்மைக்கு அப்புறமா சொல்லலை. ஸோ நேற்று நம்ம சொன்னதுக்காக ஒரு 3 பேர் போனாங்க, அட்டன் பண்ணாங்க, போஸ்டிங் வாங்கினாங்க. நமக்கு ஃபோன் பண்ணி சொல்லும் போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நேற்று கவுன்சிலிங்கில் போய் யாரெல்லாம் போஸ்டிங் செலக்ட் பண்ணாங்களோ அவங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இருந்தும் இந்த கவுன்சிலிங்கில் பார்த்தீங்கன்னா விடோ பிஎஸ்டிஎம்மில் இன்னும் வேக்கன்சி இருக்குது, 23க்கு மேற்பட்ட வேக்கன்சி இருக்குது. அது அடுத்த கவுன்சிலிங்கில் வந்து அது வந்து ஜென்ரலுக்கு மாற வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து எஸ்சிஏ உமனுங்கும் போது எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம் எஸ்சிஏ அதில் ஆட்கள் இல்லை, இருந்தால் நேற்று அதுவும் ஃபில்லப் ஆகிருக்கும். அதனால அடுத்த கவுன்சிலிங்கில் அது ஜென்ரலுக்கு மாற வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு உள்ள நிலவரம். ஸோ நம்ம அடுத்து நான் நிறைய அப்டேட் இருக்குது, நான் ஒவ்வொன்றா அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவானது யாருக்காக அப்படின்னா, நேற்று கவுன்சிலிங்கில் நமக்கு போஸ்டிங் கிடைக்காது, நோ வேக்கன்சி தான் வரும் அப்படின்னு போனவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக அவங்க எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்மில் உள்ள போஸ்டிங் எடுக்க ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. ஒருவேளை அவங்க நம்ம கிடைக்கல அப்படின்னு போகாமல் இருந்தாங்கன்னா அந்த வாய்ப்பு அவங்களுக்கு பறி போயிருக்குங்கிறது தான் ஒரு உண்மை. இதுதான் வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் ப்ரீவியஸாக, எல்லோரும் கவுன்சிலிங் கண்டிப்பாக போங்க, அதான் நடந்து சொல்லியிருந்தோம். ஸோ கவுன்சிலிங் போனவங்களுக்கு நம்ம சொன்ன மாதிரியே ஒரு பெஸ்ட்டு கிடச்சிருக்கும். Thank you.